அன்பார்ந்த நேயர்களே, அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 432வது நாளை எட்டுகிறது. இந்த 432வது நாளும் தாக்கு பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய போராளிகள் ஒரு அதிசயத்தை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், கடுமையான குளிர், மழை, தங்க இடமில்லை என்ற நிலையில் உணவும் இல்லை, கரண்டும் இல்லை, இவற்றினிடையே தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். இதை இஸ்ரேலிய ஊடகங்களே பியாண்ட் ஆல் லாஜிக், எல்லா விதமான அறிவுபூர்வமான விஷயங்களுக்கும் அப்பால் பட்டு இவர்கள் களத்திலே நிலைத்து நிற்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அடுத்து நேற்று காசாவில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை ஒரு 4 மாதம் காசாவில் பணியாற்றிய ஒரு பிரிட்டிஷ் எய்டு ஒர்க்கர், அவருடைய பெயர் நிசாம் மர்மோடி என்பவர், அவர் சொல்லுகிறார், காசாவில் ட்ரோன்ஸ் தாழ்ந்து பறந்து இளைஞர்களையும் குழந்தைகளையும், குறிப்பாக ஆண் குழந்தைகளையும் கடத்தி செல்கிறது என்று சொல்லுகிறார். மிகவும் கோரமான ஒரு சூழ்நிலை. அந்த ட்ரோன்ஸ்களை இவர்கள் அடித்து வீழ்த்தி இருக்க வேண்டும் என்று படுகிறது. ஆனால் அதுவும் ஏதாவது ஒரு டென்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அகதிகள் முகாமில் விழும், அதில் பலர் இறப்பார்கள் என்பதால் அவர்கள் விட்டுவிட்டார்கள் போல் தெரிகிறது. ஆனால் குழந்தைகள் பறிபோகிறது என்கிற இந்த செய்தியை அவர் நேற்று சர்வதேச நிறுவனங்களுக்கு முன்னால் தோன்றி பேசியிருக்கிறார். பேசும்போதே அழுது விடுகிறார். இந்த மாதிரி அநியாயத்தை பண்ணுறாங்க, குழந்தை தாய் தந்தையர்களை கொலை செய்துவிட்டு குழந்தைகளை, குறிப்பாக ஆண் குழந்தைகளை அள்ளிச் செல்கின்றார்கள் என்று சொல்லுகிறார். நமக்கு அந்த காலத்து ஃப்ரௌனுடைய இதுதான் வரும். அதே குழந்தைகள் ஃப்ரௌன் எந்த குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை கொன்று விட்டால் தான் தப்பித்து விடலாம் என்று நினைத்தானோ அந்த ஆண் குழந்தைகளில் ஒன்று தூக்கி வீசப்பட்டது. அந்த குழந்தை ஃப்ரௌனுடைய வீட்டிலே வளர்ந்து ஃப்ரௌனுக்கு வேட்டு வைத்தது என்பதை நாம் அறிவோம். அதேபோல் இங்கு ஒரு வரலாறு நிகழலாம். ஆனால் இது மிகவும் கோரமான ஒரு சம்பவம். அடுத்து காசாவில் இப்பொழுது ஷஹீதா அவர்களுடைய பிணங்களை புதைக்க கஃன் துணிகள் கிடைப்பதில்லை. முன்னாடி வெள்ளை துணியில புதைச்சி கஃன் பொதிந்து அடக்கினார்கள். இப்பொழுது அவர்கள் உடுத்திருக்கக்கூடிய உடையே கஃன். ஏன்னா ஷஹீதுகள் அல்லாஹ் அப்படி தான் பார்க்க விரும்புகிறான். ஏனோ முன்னாடி அவங்க அப்படி செய்தாங்க. அப்பவும் நமது காணொலியில் அதை நாம் குறிப்பிட்டோம். ஆனால் போராளிகள் சற்றும் வேகம் குறையாமல் நேற்றும் தாக்கி இருக்கிறார்கள். அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸ் தான் நேற்று ரொம்ப பெருசாக லீடு எடுத்திருக்கிறது. ஜபாலியாவில் அவர்கள் குண்டு போடும்போதே அங்கே வந்த மிகப்பெரியதொரு APC என்று சொல்லக்கூடிய ஆர்மர்டு பர்சனல் கேரியரை அடித்திருக்கிறார்கள். அதில் பலர் இறந்திருப்பார்கள், பலர் காயம்பட்டிருப்பார்கள். அதை அதை எப்படி நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், டெல்லவியில் உள்ள பெல்லின்சன் என்ற மருத்துவமனைக்கு வந்த ஹெலிகாப்டர்கள், பல ஹெலிகாப்டர்கள் பிணங்களை சுமந்து கொண்டும் காயம்பட்டவர்களை சுமந்து கொண்டும் இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிறது. அதே போல் இன்னொரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டு ரஃபாவில் நடந்ததாக அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸ் அடித்தது நெட்சாரிம் ஆக்சிஸை. அடுத்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் ரஃபாவில். அதை ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டில் வேறு டீட்டெயில்ஸை பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு இஸ்ரேலில் பேன் பண்ணியிருக்காங்க. அந்த நிலையில் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இதை பற்றி ஒன்றும் சொல்லாததால் வெளியிலே உள்ள ஊடகங்கள் சொல்வதை தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. நிறைய பேர் அதிலும் காயம்பட்டு இருக்கிறார்கள். நிறைய ஹெலிகாப்டர்கள் வந்து போயிருக்கின்றன. சில பெல்லின்சன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறது, சில மற்றும் பல ஜெருசலத்தில் உள்ள மருத்துவமனைகளுக்கு எடுத்து சென்றிருக்கின்றன. இதிலிருந்து நேற்று குறையாமல் ஒரு 100 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டிருப்பார்கள் என நாம் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அடுத்தது அல் குலாஃபா ஏரியா என்று சொல்லக்கூடிய ஜபாலியாவினுடைய இன்னொரு பகுதியில் ஒரு ட்ரூப் வந்து கொண்டு இருந்ததை, வாகனத்தில் வந்து கொண்டிருந்ததை அடித்திருக்கிறார்கள். அதில் ஒரு 40 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். இஸ்ரேல் எல்லாமே காயம்பட்டதாக தான் சொல்லும், இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை சொல்வதில்லை. காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். அது மிகப்பெரியதொரு தாக்கத்தை இஸ்ரேலிய இராணுவத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. பல இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் நத்தியான்குவிடம், அவர் இப்போ தான் விசாரணை முடிச்சுட்டு 2 சீக்ரெட் பேப்பர் கொடுத்தாங்களாம், அதை வாங்கிட்டு வெளியில் வந்திருக்காரு. நத்தியான்குவிடம் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இதிலிருந்து வெளியில் வந்துடுவோம், இதில் நாம் நிறைய இராணுவத்தினரை இழக்கிறோம் என்று. எவ்வளோ இழந்தாலும் இப்போ அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு இராணுவம் இருக்கிறது என்றே தெரிகிறது. அடுத்து அதை அவன் கேட்பதாக இல்லை. அடுத்து பிலடெல்பியாவில் வந்து ஒரு பெரிய நெட்சாரியும் போல் ஒரு இதை உருவாக்கணும்னு பார்த்தா நேற்று அதை அடித்து நிமித்திட்டாங்க. அதனால் அந்த ஏரியாவில் வேறு வழி இல்லாமல் வானத்திலிருந்து வானொலி தாக்குதலை தொடங்கியிருக்கிறான். அப்போ நெட்சாரிம் ஆக்சஸும் அடிபட்டது, முஸ்தபா பிரிகேட்ஸ் நேற்று அடி நிமித்திட்டாங்க. அடுத்தது பிலடெல்பியாவையும் அடிபட்டது, ரஃபா கையை விட்டு போயிட்டுது. இப்போ ரஃபாலையும் வான்வழி தாக்குதல்லாம் நடக்குது. அதில் எல்லாம் காயம்பட்டவர்கள் நேற்று மொத்தமாக காசா பகுதியில் இஸ்ரேலிய குண்டு வீச்சால் ஷஹீதானவர்கள் 53 பேர், காயம்பட்டவர்கள் 1,06,257 என வந்துவிட்டது. இதில் காணாமல் போனவர்கள் 20,000க்கு மேல் இருக்கும். அதிலெல்லாம் ரொம்ப நேற்று மிகப்பெரிய தோல்வி பிலடெல்பியாவில் ஏற்பட்டது என்று சொன்னால், நேற்று நடந்த மிகப்பெரிய சம்பவம் அந்த பிரிட்டிஷ் மருத்துவர் நிஜாம் மர்தேக் சொன்ன குழந்தைகளை கடத்தி செல்லும் அந்த பேராபத்து.
அடுத்தது நார்தன் காசாவில், வடக்கு காசாவில் ஸ்டார்வேஷன் பாலிசி, அவர்களை பட்டினி போட வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. ஆனால் போராளிகள் கையில் ரஃபா கீழ், ரஃபாவின் கீழேயும் அவங்க கையில், மேலேயும் அவங்க கையில். அதனால் இப்போ வானத்தில் இருந்தால் தாக்குதல் நடத்துகிறான். அதன் வழியாக கிடைக்கக்கூடிய உணவில் பெரும்பகுதி போய் சேருகிறது. நேற்று உணவை பங்கிட்டு கொண்டிருந்த இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி ஆட்களை அல் ப்ரூஜ் என்ற இடத்தில் வைத்து தாக்கியிருக்கிறான். அந்த உணவு அங்கே மக்களுக்கு போய் சேராமல் பார்க்குறான். அங்கே பட்டினி போட்டு கொலை செய்கிறான். அடுத்து லெபனானுடைய பார்டரில் இஸ்ரேலு தன்னுடைய யுத்தத்தை முழு அளவில் நடத்தி கொண்டிருக்கிறான். நேற்றும் 2 பேர் இறந்திருக்கிறார்கள் அவனுடைய தாக்குதலில். அப்போ அங்கே ஒரு 4000 பேரை முதல்ல பார்த்தோம். இப்போ இந்த இடையிலேயே போர் நிறுத்தத்துக்கு பிறகு மட்டும் 40 பேர் இறந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் 44 இஸ்ரேலிய இராணுவத்தினரும் காயம்பட்டிருக்கிறார்கள். நேற்று சஃபத் ஏரியாவுக்கு இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலை புனர் நிர்மாணம் செய்திருக்கான். அதில் ஒரு 4 பேரை கொண்டு வந்து சேர்த்துருக்கான். தாக்குனது யாருன்னு தெரியல. 4 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் தாக்குனது யார் என்று இஸ்ரேலும் சொல்லவில்லை. அங்கே இருக்கக்கூடிய சதன் லெபனானுக்கு வந்து விட்டதாக சொல்லக்கூடிய, தெற்கு லெபனானுக்கு வந்து விட்டதாக சொல்லக்கூடிய லெபனானுடைய இராணுவமும் சொல்லவில்லை. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், நமது பார்வையில் ஹிஸ்புல்லா அந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியவுடன் தாங்களும் மீறலாம் என எடுத்துக்கொண்டது போல் தான் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலு தொடுத்து இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸ் நேற்று நாங்கள் கல்ஃப் ஆஃப் ஏடனில் ஹூத்திஸ் வந்து மிசில் அனுப்புனாங்க. எங்கள் 3 வியாபார கப்பல், அமெரிக்கா சொல்லுது 3 வியாபார கப்பல், 2 பாதுகாப்பு கப்பல்கள், அதாவது அமெரிக்காவுடைய வார்த்தைகளில் டஸ்ட்ராயர், அழிப்பு விமானங்கள் வந்து கொண்டு, அழிப்பு கப்பல்கள் வந்து கொண்டிருந்தன. அதை ஹூத்திஸ் தாக்கினார்கள். நாங்கள் அந்த தாக்குதலை தடுத்து விட்டோம் என்று அறிக்கை விட்டு இருக்கிறது. அந்த அறிக்கையை முழுசாக படிக்கும்போது நாங்கள் தாக்கிட்டோம், நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்லும்போது சொல்லுவது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய அந்த கப்பல்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை தான் காட்டுகின்றன. இருந்தாலும் கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, குருவுக்கு, அதெல்லாம் கப்பல் மாலுமிகளுக்கோ அது அவருக்கு துணையாக நின்றவர்களுக்கோ எந்த சேதாரமும் இல்லை, பொருட்களுக்கும் எந்த சேதாரமும் இல்லைன்னு. அப்போ என்ன அர்த்தம்? இது அதில் மேலே விழுந்துருக்குன்னு அர்த்தம். ஹூத்திஸ் தன்னுடைய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை இதில் ஒட்டுமொத்தமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது வெஸ்ட் பேங்கில் நேற்று பலாட்டா கேம்ப் நுபுலஸில் இஸ்ரேலிய படைகள் பூந்து பெரிய கலவரம் பண்ணியிருக்கான். உடனே அங்கே இருந்த போராளிகள் குழு திடீர் தாக்குதல் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். நிறைய பிணங்களை அள்ளி சென்றிருக்கிறார். அங்கே ஆம்புலன்ஸே போதும், ஏன்னா ஹெலிகாப்டர் தேவையில்லை. அப்போ வெஸ்ட் பேங்கு மேற்கரை இப்போ இவனுக்கு ஒரு பெரிய ஆபத்தான பகுதியாக மாறி வருகிறது. ஆனால் அது அமைதியாக இருந்திருக்க வேண்டும் பாலஸ்தீன் அதாரிட்டி கீழே. அடுத்தது ஒரு ஷூட்டிங் இன்சிடெண்ட். இப்போ அந்த மேற்கரையில் உள்ள மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா கண்ணை புத்திட்டு ஏதாவது ஒரு வேலையை செய்கிறாங்க. நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் போனால் ஒரு பஸ்ஸை தாக்கியிருக்காங்க. அதில் பின்னாடி வந்த இன்னொரு பேசஞ்சர் பஸ்ஸும், அதாவது பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய பஸ்ஸும் தாக்கப்பட்டு இருக்கிறது. எல்லாரும் துண்டக்கானம் துணியங்கானு அப்புறம் ஓடிருக்கான். இராணுவத்தினரை துரத்தி அழித்து இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இராணுவம் இவர்களை யார் துப்பாக்கியால் சுட்டார்கள், தாக்குதல் நடத்தினார்களோ அவர்களை துரத்தி இருக்கிறது. அவர்கள் யாரும் அவர்கள் இராணுவத்தின் கையில் கிடைக்கவில்லை. அடுத்தது நேற்று ஓரளவுக்கு செய்திகளை ஆக்கிரமித்தது நமது சிரியாவை இப்பொழுது கைப்பற்றி விட்டதாக சொல்லக்கூடிய அல் ஜோலானினுடைய அறிவிப்பு. அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் இஸ்ரேல் சுற்றி வருகின்ற இஸ்ரேலிய டாங்கிகளை, இஸ்ரேல் தான் டமாஸ்கஸை இப்போ சுற்றி வளைச்சிருக்கு, நாங்கள் அவர்களோடு சண்டையிடுவதற்கான காலகட்டம் இது அல்ல, காரணம் சிரியா இன்னொரு யுத்தத்தை தாங்காது என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக தாங்காது, ஏன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டான் இஸ்ரேல். வந்து எங்களுடைய எதிரி தெளிவாக சொல்வார், எங்களுடைய எதிரி ஹிஸ்புல்லா தான். அதே போல் அவர் சொல்ல வார்த்தை என்னவென்று சொன்னால் ஹிஸ்புல்லாவோட சியா ஆர்மி என்று சொல்லுகிறார். அப்போ இந்த சியா சுன்னி டிஃபரன்ஸை திரும்பியும் மேலே கொண்டு வரணுங்கிறதுல அமெரிக்கா படிப்படியாக வெற்றி பெற்று வருகிறது என்றுதான் பேர். அது எந்த அளவுக்கு போயிட்டுனா இஸ்ரேலை நண்பனாகவும் முஸ்லிம்களின் ஒரு பகுதி, அதாவது போராளிகளின் இன்னொரு பகுதியை எதிரிகளாகவும் காட்டக்கூடிய அளவுக்கு அது போய்விட்டது. அப்போ அவருக்கு இப்போ எதிரி ஹிஸ்புல்லா தானா, இஸ்ரேல் இல்லையா? அப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கேன்னா, நத்தியானுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, நாங்கள் சிரியாவில் நீ ஆட்சி நடத்து, ஆனால் நாங்கள் சொல்வது போல் கேட்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் கடுமையான தாக்குதலை மேற்கொள்வோம் சொல்லிட்டு நேற்று என்ன பண்ணியிருக்கேன்னா, சிரியாவில் இருந்த அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அணுசக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பல பத்திரிகைகள் திருடிட்டு போனான்னு சொல்லுது, சில பத்திரிகைகள் கொள்ளை அடிச்சுட்டு போனான்னு சொல்லுது. உண்மையிலே அதையெல்லாம் கையகப்படுத்தி இருக்கிறது இஸ்ரேல். அப்போ இப்போ HTS ஜெயித்த பிறகும், அதுதான் நிறைய நிறைய தலைப்பு, HTS தெரித்த பிறகும் சிரியா பாதுகாப்பாக இல்லை. அது பாதுகாப்பாக இல்லை என்பது எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குன்னா, 5 நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் சிரியாவில் இருந்து வந்த அகதிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். நீண்டது ஒரு ரிப்போர்ட்டு நேற்று ஹிந்து பத்திரிகையில் வந்துருக்கு. அதாவது after Assad's fall several European countries halt Syrian asylum applications. அதாவது ஜெர்மனியில் 47,000 பேர் போய் அடைக்கலம் கொள்றான். இந்த நாடுகள் ரொம்ப முக்கியம், மனசில் வச்சுக்கிடுங்க. 47,000 பேர் ஜெர்மனியில் அடைக்கலம் தேடுறான், அவங்களுக்கு அடைக்கலம் தர முடியாதுன்னு சொல்லுது. ஆஸ்திரேலியா 7,500 பேரை இம்மீடியட்டாக நீங்கள் சிரியாவுக்கு போய் ஆகணும்னு சொல்லுது. இவங்க இங்கே வர முடியாதுங்கிறாங்க. ஏன்னா திரும்பியும் போர் ஒரு தீவிரவாத குழு அதை கையில் எடுத்துருக்கு, நாங்கள் போக முடியாது. HTS அவங்க டெரரிஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க, சிரியாவிலிருந்து வெளியே போன அகதிகள், நாங்கள் அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதிர்வாரம் என்ன வைக்கணும்னா, ஆஸ்திரேலியா நீங்கள் ஆசாத் போயிட்டான்ல, கொடுமைக்காரன், அது பிறகு நீங்கள் ஏன் அங்கே போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அது ஆசாது போயிட்டாரு, ஆனால் இஸ்ரேலுக்கு கீழே வந்துட்டு, ஆகவே நாங்கள் யூதர்களுக்கு கீழே போய் அங்கே வாழ முடியாதுன்னு இவங்க அங்கே கெஞ்சிட்டு கிடக்குறாங்க. இதுதான் இப்போ நம்ம இந்த ஹெச்டிஎஸோட சாதனை. அடுத்தது ஆஸ்திரேலியாவில் 7300 பேர், யூகேல யுனைடெட் கிங்டம் ஆங்கில நாடு, இதுக்கு 6500 பேர் அங்கே இருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே போக வேண்டும், டிபோர்டேஷன் சொல்கிறான், கண்டிப்பாக நீங்கள் வெளியில் போகணுங்கிறான். இந்த மக்களுடைய கஷ்டங்களை என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இவர்களை என்ன சொல்லனா, இப்போ புதிய ஆட்சி வந்த பிறகு, ஆசாத்து போன பிறகு வரக்கூடியவங்களுடைய யுனைடெட் கிங்டம்க்கு அகதிகளாக அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு. அதனால் ஆசாதோடைய கொடுமைகளுக்கு பயந்து இங்கே வந்தவங்க இப்போ ஆசாத் இல்லை போங்கன்னு சொல்கிறோம், அவங்க முடியாதுங்கிறாங்க. ஏன்னா ஆசாத் தான் போயிட்டானே தவிர இஸ்ரேல் அங்கே வந்துட்டு இஸ்ரேலோடைய பினாமி ஆட்சி ஒன்று வந்து விட்டது, நாங்கள் போக முடியாதுங்கிறாங்க. இதுதான் பெரிய நிம்மதியாக என்னவோ எல்லாரும் கொண்டாடுறத வேற அங்கங்கே இதுகள் போடுறாங்க. அந்த ரியலாக பாருங்கள், 2011 அமெரிக்காவினுடைய தாக்குதல் தொடங்கியதில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் வெளிநாடுகளில் லட்சக்கணக்கில் 10 லட்சம் பேர் ஸ்பெயினுக்கு போனால் ஸ்பெயின் ஒத்துக்கிட்டு, ஸ்பெயினில் எதிர்கட்சி தலைவனே என்ன சொல்கிறான்னா அவங்கள விரட்டாதன்றான். இங்கே எதிர்கட்சியெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல இப்போ வரக்கூடிய புதிய அகதிகளை ஏற்றுக்கோ, ஆனால் அவங்கள அகதிகள் ஸ்டேட்டஸுங்கிறதுல வைக்காத. ஏன்னா நம்ம எப்போ அவங்கள அகதிகளாக வைப்போம் என்று சொன்னால் ஒரு புது விதியை சொல்கிறான். எப்போ நம்ம அவர்களை அகதிகளாக வைப்போம் என்று சொன்னால் அவர்கள் நாட்டில் அமைதி திரும்பும் போது திரும்ப போவோம் என்று சொல்லுவர்களைத்தான். இப்போ ஆசாதுனுடைய கொடுமைகளுக்கு பயந்து வந்தவர்கள் நம்ம தைரியமாக அனுப்பலாம், ஆசாது போயிட்டான் அப்படிங்கிறான். ஆனால் அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆசாது போயிட்டாங்க, அவனோட பெரிய குடும்பக்காரன் இப்போ வந்திருக்கான் இஸ்ரேலு என்று சொல்லி அந்த மக்கள் போக மாட்டேங்கிறாங்க. இப்போ யாரெல்லாம் தெரியுமா அசைலம் சிகேஸில் பெரிய இதாக இருக்குது. அதே மாதிரி பிரான்ஸு இப்போ புதுசாக வந்தவங்களோட அப்ளிகேஷன் அவ்வளோத்தையும் நிறுத்தி வைண்டான். அப்போ அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் சாப்பாடு கொடுப்பா? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த உருவா போன்ற அமைப்புகளும் அம்னஸ்டி இன்டர்நேஷ்னலும் அவங்கள தற்காலிகமாக பார்த்து கொள்கிறது. அவங்க இந்த கவர்மெண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபை ஒரு விதியை காட்டுது, எந்த ஒரு ரிஃப்யூஜியும் எந்த ஒரு அகதியையும் கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது, எந்த ஒரு அகதியையும் கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாதுங்கிற ரூலை காட்டி அவங்க ஆசாது ரூலுக்கு சமயத்தில் வந்தாங்களா இல்லது இப்போ புதுசாக வரக்கூடியவங்களா? நீங்கள் அமைதி வந்துட்டுன்னு சொன்னால் இந்த மக்கள் அமைதி அங்கே இருக்கணும்ல. அந்த மக்கள் எந்த நாடுகள்லாம் தேடுகிறாங்கன்னா, அந்த நாட்டை நான் குறிப்பாக சொன்னோன்னா Germany, Australia, United Kingdom, Italy, France, இந்த கிரீஸ், நெதர்லாண்ட்ஸ் இதெல்லாம் லட்சக்கணக்கில் போய் மண்டாடுறான், எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அது சம்மந்தமாட்டாவது இந்த இப்போ புதுசாக ஆட்சியை பிடிச்சிட்டவங்க ஒரு அறிக்கை விடுவாங்கன்னு பார்த்தா ஒன்றும் காணோம். இஸ்ரேலை கண்டிச்சாவது ஒரு அறிக்கை விடுவாங்கன்னா அதுவும் இல்லை. இப்போ இந்த நான் சொன்ன இந்த நாடுகள் Germany, Australia, UK, France, Italy, Greece and Netherlands, இவங்க அவ்வளோ பேரும் தான் ஆயுதம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இஸ்ரேலுக்கு. இன்றைக்கும் காசாவில் 44,000 பேர் இறந்துட்டாங்கன்னு நம்ம கணக்கு சொல்லும்போது ஆயுதம் கொடுத்து தொடர்ந்து ஆயுதம் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள் தான். அமெரிக்கா இவனும் போகமாட்டான், ஏன்னா பச்சையான எதிரி என்று தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பில் லட்சக்கணக்கான சிரியா மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், உணவில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது வந்திருப்பவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறோம். அடுத்து நேற்று ரொம்ப மீடியாவை ரொம்ப ரொம்ப ஆக்கிரமித்தது காமினி, ஈரானுடைய சுப்ரீம் லீடர் காமினியினோட உரை. அது பலரும் பலதை சொன்னாங்க. நாங்கள் இளைஞர்களை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலை விரட்டி அடிப்போம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு ஒரு பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை இப்போ இருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ்ல உள்ள இளைஞர்களிடம் சொல்லுகிறார். இப்போ ஹெச்டிஎஸ்ல உள்ள இளைஞர்கள் பலர் இந்த இஸ்ரேலோட வருகைக்கு பிறகு பலர் அதிலிருந்து வெளியில் வராங்க. ஏண்டா நம்ம பெரிய வீராதி வீரர்கள்னு வந்தோம், கடைசியில் இஸ்ரேல் வர்றான், கொள்ளை அடிக்கிறான், முக்கியமான ஆராய்ச்சியாளர்களை எல்லாம் கொலை செய்கிறான், முக்கியமான தளங்களை எல்லாம் அழிக்கிறான், நேற்று 300 தடவை தாக்குதலை நடத்தி இருக்கிறான். இதையெல்லாம் எதுக்காக நம்ம தலைவர் வந்து நம்மளை வேற எங்கேயோ கொண்டு போறாருன்னா அந்த மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வராங்க. அவர்களை எல்லாம் ஒன்றா சேர்த்துன்னு பொருள் வச்சு சொல்லுவாரா என்னன்னு தெரியல. அங்குள்ள இளைஞர்களை கொண்டு இஸ்ரேலை நாங்கள் விரட்டி அடிப்போம். நம்மளுடைய முதல் டார்கெட்டு யாரு? சியாக்களுடைய தலைமை ஆளுன்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய முதல் எதிரி அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான், அவர்களுக்கு எதிராக இந்த இளைஞர்களை நாம் பயன்படுத்த வேண்டும்னு சொல்றாரு. ஆனால் அல் ஜுலானி என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஷியா மிலிசியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஷியா மிலிசியாங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏன்னா அந்த டிவைடை கொண்டு வந்துடணுங்கிறது அமெரிக்கா இவங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய எஜுகேஷன். இப்படியாக இந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசி மிக அழகாக போய்கொண்டிருக்கிறது. சர்ச்சிங் எனிமி வித்தின் இஸ்லாம்ங்கிறது தான் இது அவங்களுடைய பெரிய ப்ராஜெக்ட். அது வெற்றி பெற்று இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.